சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மகர ராசியினருக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இளைய பெண்கள் வகையில் உங்களை உங்கள் வயதிற்கு இளைய பெண்கள் வகையில் நல்ல சகாயம், அவர்களுடைய ஆலோசனை அறிவுரைகளால் உங்களுக்கு காரிய சாதனைகளை ஆற்றிக்கொள்வீர்கள். பண வரவுகள், அதிர்ஷ்ட பண வரவுகள், தான லாப பண வரவுகளால் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். வாகன வசதி, வீடு பராமரிப்பு இவற்றிலெல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் தெரியக்கூடும். கருத்து வேற்றுமைகளை விலக்கி நல்ல முன்னேற்றம் அடையக்கூடும். விருந்து கேளிக்கைகள், பிரயாணங்கள் அடிக்கடி கலந்து கொண்டு இந்த மாதத்தில் சுப நிகழ்வுகளாக வரும் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வதால் உறவினர்கள் சங் சங்கமித்து அவர்களுடன் கருத்து பரிமாற்றம், அவர்களுடைய அவர்களிடம் குல அவர்களுடைய தன்மையை நிலைப்பாடுகளை விசாரித்து அறிந்து மகிழ்வீர்கள். பேச்சில் கடினத்தன்மை, கோபத்தை கட்டுப்படுத்தி முன்னேற்றம் காண வேண்டிய ஒரு தருணம். கணவன் மனைவி, நண்பர்கள், வியாபாரம், வியாபாரம் சார்ந்த கூட்டாளிகள், தொழிற்சாலை இயக்குபவர்கள், தொழிலாளர்கள் இவர்களுக்கு இவர்களிடம் சுமூகமாக நடந்து அவர்களுடைய கருத்துக்களை செவிசாய்த்து மெனக்கெட வேண்டியிருக்கும். அப்பொழுதுதான் உங்களுடைய செயல்கள் லாபம் பெறும், உற்பத்தி பெருகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். எனவே அவர்களிடம் எவரிடமும் கோபதாபங்களை தவிர்த்து உண்மைத்தன்மை அறிந்து நடந்து கொள்வதால் உங்களுக்கு அநேக லாபங்கள் சித்திக்கும். விலை உயர்ந்த பொருட்கள், உடைமைகள் கையாளும் பொழுது பணம், ரொக்கம், தங்கம், வைரம், நகைகள், ஆடை ஆபரணங்கள், பிரயாணத்தில் உடைமைகள் இவற்றையெல்லாம் கூடுதல் பாதுகாப்புடன் பத்திரமாக கையாள வேண்டிய தருணமாக கிரகச் சூழல் இருக்கிறது. கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி, இளைய சகோதரர்கள் இவர்களால் நல்ல லாபமும் மாமன் வகை உதவியும் அந்நியர்கள் வகையில் நல்ல லாபங்களும் உங்களுக்கு லாபங்களும் செயல்கள் சார்ந்த வகையில் நல்ல லாபமும் உண்டாகக்கூடும். அவர்களுடைய உதவிகளால் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். வழக்குகள், பூமி சார்ந்த விஷயங்களில் வியாபாரம் இவற்றிலெல்லாம் நல்ல புதிய துவக்கம் உண்டாகக்கூடும். பரம்பரை சொத்துக்கள் உருமாறுதல், வழக்குகளில் வெற்றி, புதிய வியாபார ஒப்பந்தங்கள் இப்படியாக பண பண முதலீடுகளுக்கும் வருங்கால தேவைக்கேற்ற பணங்கள் வரக்கூடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் மே மாதத்திலிருந்து ஒவ்வொன்றாக அடுத்தடுத்ததாக உங்கள் எண்ணங்கள் நிறைவேறுவதை கண்கூடாக காணலாம். இஷ்ட தெய்வ குலதெய்வத்திற்கு நன்றி பாராட்டுவீர்கள். இதனால் லாப பணப்புழக்கம் அதிகரிக்கும் பொழுது நீங்கள் விரும்பும் பொருட்களை வாங்கி உபயோகிப்பீர்கள். பிரயாணங்கள் சித்திக்கும். புதிய வாகனங்கள், சொகுசு கார்கள், சொகுசு பிரயாணங்கள், நண்பர்களுடன் கணவன் மனைவி என்று வியாபார கூட்டாளிகள், இனிமையான தருணங்களை அனுபவிப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் மூத்தோர், தந்தை போன்ற வயதுடையவர்கள் உடல் அவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் தகுந்த கவனம் செலுத்த வேண்டிய தருணம். மருத்துவ செலவுகள் செய்து மருத்துவரை அணுகி அவர்கள் உடல் பராமரிப்பு பராமரிப்புக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால் செலவுகள் கூடும். வெயில் தாக்கம், காற்று மாசு, நீர்நிலையில் மாசு, தொற்று, நீர் தொற்று, காற்று வகை அலர்ஜி போன்றவற்றால் உடல் அசதி, மூச்சு விடுவதில் சிரமம், அசதி, உடல் நல கோளாறுகள் இருப்பின் மருத்துவரை தகுந்த மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று மருத்துவ ஆலோசனையின் பேரில் நடந்து கொள்வதால் உங்களுக்கு சுகவீனம் மேம்படும். பெண்கள் வகையில் வரவு செலவுகள், அவர்களுடைய உதவிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள், வியாபார ஒப்பந்தங்கள் கூடுதலாக இருக்கக்கூடும். அரசுக்கு செலுத்த வேண்டிய வரி இனங்கள் தண்டனையிலிருந்து தப்பும் வண்ணம் சரியான நேரத்தில் சரியான விகிதத்தில் வரிகளை செலுத்தி நல்ல நிம்மதி பெறுங்கள். அது உங்களுக்கு தண்டனையிலிருந்து தப்பிக்க ஏதுவாக இருக்கக்கூடும். அரசு காரியங்கள், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, தந்தை ஒத்த மூத்தோர் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சமூக கோயில் திருவிழாக்களில் ப கலந்து கொண்டும் அர்ப்பணிப்பு காட்டியும் உங்களுக்கு சமூகத்தில் நற்பெயர் வரும் வண்ணம் உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். இதனால் மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக நில சம்பந்தமான வியாபாரங்கள் நல்ல முன்னேற்றத்துடன் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும் வண்ணமும் புதிய லாப பணப்புழக்கங்கள் வரும் சந்ததிகளுக்கு சேமிக்கும் வண்ணமும் புதிய முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.